This video sponsored by SBO Digital Marketing. Hi friends, உங்களால் சோஷியல் மீடியாவை ரொம்ப ஈஸியாக ஆக்சஸ் பண்ண தெரிஞ்சிச்சுன்னா உங்களால் ஒரு நல்ல ஒரு வருமானத்தை ஏர்ன் பண்ண முடியும், அதுவும் நம்பிக்கையாக. ஸோ அதுக்கு நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுவும்
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் அன்பின் தமிழ் வணக்கம். இந்த காணொளியில் நாம் தமிழ் பழம் இலக்கிய பரிபாடலிலிருந்து ஒரு அறிவியல் சார்ந்த கருத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அதுவும் கீரந்தையாரின் பார்வையில். நாம் வாழக்கூடிய இந்த பூமி எப்படி உருவானது என்பது பற்றிய பல்வேறு அறிவியல் விவாதங்கள் போய்கொண்டிருக்கிறது. இந்த அறிவியல் விவாதங்கள் பெருவெடிப்பு கொள்கையை முன்னிறுத்துகிறது. ஆனால் 20,000 ஆண்டுகளுக்கு முன்னதாக வாழ்ந்த நாம் கீரந்தையார் இந்த அறிவியல் உலகம் சொன்ன பெருவெடிப்பு கொள்கையை அந்தைய காலகட்டத்திலே அவர் கவிதையாக பாடி சென்றிருக்கிறார். அந்த கவிதை தான் என்ன? இதோ: விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவளர் வானத்து இசையில் தோன்றி ஒரு அறிவாரா ஒன்ற நூலியும் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும். இந்த பாடல் சொல்லும் கருத்து என்ன? விசும்பு என்பது வானம். இப்போ எதுவுமே இல்லாத இந்த வானம் வெட்ட வெளியில் திடீரென்று பேரொளியுடன் இந்த உலகத் தோற்றத்திற்கான கரு உருவானது. அந்த கரு உருவான பிறகு உருவம் என்று ஒன்று இல்லாத ஊழி ஒன்று வந்தது. அதுதான் காற்று. உந்து வழி வழி காற்று கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும். அப்போ முதல் முதலாக காற்று என்னும் முதல் பூதம், முதல் சக்தி இந்த உலகத்தில் தோன்றியது. அடுத்ததாக செந்தி சுடரிய ஊழியும் பனியோடு தன்பயல் பொழிந்த ஊழின் ஊழ் ஊழியும். காற்று வந்த பிறகு அடுத்ததாக நெருப்பு வந்தது. இந்த உலகம் நெருப்பு பந்தாக மாறியது. செந்தி சுடரிய ஊழியும் பனியோடு தன்பயல். இந்த நெருப்பு பந்து பல ஆண்டுகள் கடந்த பிறகு அதிலிருந்து தன் குளிர்ச்சி பொருந்திய மழை பொழிந்தது. அந்த மழையில் திரும்ப திரும்ப பூமி நனைந்து இறுதியில் நாம் வாழக்கூடிய இந்த பூமி உருவாகி அந்த பூமியில் மக்கள் வாழ்வதற்குரிய உரிய சமநிலை ஏற்பட்டது என்று கீரந்தையார் பழந்தமிழ் இலக்கியத்தில் கூறியிருக்கிறார்.
விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவளர் வானத்து இசையில் தோன்றி ஒரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்துவழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும். செந்தீச் சுடரிய ஊழியும் பனியொடு.